ஒரே ஒரு ஊர்ல ஒரு பாதிரியார் இருந்தார் ரொம்ப நாள் சந்தோஷமா வாழ்ந்தார் ஒரு நாள் அவர் மடத்து சமையல் அறையில பாத்திரங்களை கழுவி தொலைக்கி சுத்தப்படுத்திட்டு இருந்தார் அந்த சமயத்துல ஒரு தேவதூதன் அவர் முன்னாடி வந்து நின்னா இவர் நிமிந்து பார்த்தார் அண்டவர் என்ன வந்து உங்ககிட்ட அனுப்பி இருக்கிறார் பரலோகத்துல வாசம் செய்யறதுக்கு உங்களுக்கு நேரம் வந்துட்டது அப்படின்னு அந்த ஆள் ஆண்டவருக்கு என்னோட ஞாபகம் வந்ததுக்கு நன்றி ஆனாலும் இப்போ இங்க நீயே பாரு எவ்வளவு பாண்டங்கள் பாக்கி இருக்கு இவ்வளவையே நான் வந்து சுத்தப்படுத்த வேண்டியிருக்கு நான் வந்து நன்றி கெட்டவனா இருக்க விரும்பல இந்த பணியை முடிக்கிற வரைக்கும் என்னுடைய பரலோக வாழ்வை தள்ளி வைக்க முடியுமா நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டார் தேவதூதன் தனக்கே உரிய விவேகத்தோட அன்போட பாதிரியார பார்த்தான் சரி என்ன செய்யலாம்ங்கிறத அப்புறம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு புறப்பட்டு போயிட்டான் ஒரு நாள் அந்த பாதிரியார் தோட்டத்துல உள்ள கலைகளை எல்லாம் ஒரு களை கொத்தியால கொத்தி களை எடுத்துக்கிட்டு இருக்கிறார் அந்த சமயத்துல இந்த தேவதூதன் மறுபடியும் அவர் முன்னாடி வந்து நிக்கிறான் பாதிரியார் பார்த்தார் இத பாரு இந்த தோட்டம் பூராவும் எவ்வளவு களை மண்டி கிடக்கு பரலோகம் கொஞ்ச காலம் எனக்காக பொறுத்திருக்கலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டார் தேவதூதன் சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் மறைஞ்சிட்டான் மறுபடியும் அவரு களை எடுக்கிறது தானிய கலைஞத்துக்கு வரணும் பூசுறது இப்படிப்பட்ட வேலைகள்ல ஈடுபட்டிருக்காரு இன்னொரு நாள் ஒரு மருத்துவமனையில நோயாளிகளை கவனிச்சுக்கிட்டு ரொம்ப தீவிரமா இருக்கிறார் அந்த பாதிரியார் ஒரு நோயாளியோட தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்துட்டு நிமிந்து பாக்குறப்போ தேவதூதன் மறுபடியும் அவர் முன்னாடி வந்து இந்த தடவை பாதிரியார் தன்னல மற்றவரா பேரன்பை காட்டக்கூடிய வகையில தன்னுடைய ரெண்டு கைகளையும் உயர்த்தியபடி தேவதூதனின் கவனத்தை வந்து பிணியால் வாடக்கூடிய நோயாளிகளின் பக்கம் திருப்பினாரா தேவதூதன் ஒண்ணும் சொல்லல மறைஞ்சிட்டான் அன்னைக்கு சாய்ந்தரம் பாதிரியார் வந்து மடத்துல உள்ள தன்னுடைய அறைக்கு போய் இழப்பாருனார் யோசிச்சு பார்த்தார் தேவ தூதனையும் விருப்பத்தையும் பல நாள் தள்ளி போட்டு வந்ததையும் அவர் ரொம்ப நினைச்சு பார்த்தார் தான் அடைகிறதையும் சோர்வு அடைகிறதையும் உணர்ந்தார் ஆண்டவரை நினைச்சார் ஆண்டவரே உங்களுடைய தூதனை மறுபடியும் என்கிட்ட அனுப்புனா நான் சந்திக்கிறதுக்கு ஆவலா இருக்கேன் அப்படின்னு சொல்றப்பவே தேவதூதன் பக்கத்துல வந்து நின்ன பாதிரியார் நிமிர்ந்து பார்த்தார் நீ இப்பவே என்ன ஆழச்சுட்டு போக விரும்புனா நான் பரலோகத்துக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கேன் தேவதூதன் அந்த பாதிரியார அன்போடவும் விவேகத்தோடவும் பார்த்து வந்து என் கூட பரலோகத்துக்கு வர்ற தயாரா இருக்கிறதா சொல்றீங்க ஆனா நீங்க இதுவரைக்கும் வேற எங்க இருந்ததா நினைக்கிறீங்க அப்படின்னு நானும் அப்படின்னா இதுவரைக்கும் இருந்த இடம் தான் பரலோகம் அப்படிங்கறத உணர்த்தி இருக்கிறேன் பரலோகம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சம்பவம் நமக்கு உதவியா இருக்குது தொண்டு செய்கிறதை விட பெரிய செயல் வேற எதுவும் இருக்க முடியாது அது நம்ம மனசுக்கு கொடுக்கற சுகத்தை வேற எதுவும் கொடுக்க முடியாது நாம தொண்டு செய்யற இடம்தான் அந்த புண்ணிய இடம் ஆனா இந்த காலத்துல எல்லாம் நாம வந்து தொண்டு செய்யணும்னு நினைச்சு ஏதாவது ஆரம்பிச்சா கூட அதை ஒரு மாதிரியா சுத்தி நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க ஒரு பெரியவர் அப்படித்தான் ஒரு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தார் ஒரு கோவில் கட்டிக்கிட்டு இருந்தாங்க அதுல ஒரு இடத்துல ஒரு பலகைய வச்சு ஆடை அடிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார் அந்த பெரியவர் ஒரு சின்ன பையன் அத ரொம்ப ஊக்கமா அக்கறையா கவனிச்சுக்கிட்டு இருந்தான் பெரியவர் இதை கவனிச்சார் என்னப்பா பாக்குற உனக்கும் இது மாதிரி தொண்டு செய்யணும்னு ஆசையா இருக்கா அப்படின்னு கேட்டார் அதுக்கு அந்த பையன் சொல்றான் அப்படி இல்லைங்க நீங்க ஆணி அடிக்கிறப்போ கையில சுத்தியால ஆள் அடிச்சுக்கிட்டா எப்படி துடிப்பீங்க எப்படி கத்துவீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை பார்க்கணும்னு ஆசை அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு ஊர்ல ஒரு ஞானி இருக்கிறார் ரொம்ப பெரிய ஞானி ரொம்ப வயசாயிட்டுது கடைசி காலத்துல அவர்கிட்ட சில பேர் வந்தாங்க உங்க குரு யார் அப்படின்னு கேட்டாங்க அவர் நிமிர்ந்து பார்த்தார் எனக்கு ஆயிரக்கணக்கான குருமார்கள் உண்டு அவங்க பேர்லாம் சொல்லணும்னா இந்த காலம் பத்தாது ஆனா முக்கியமான ஒரு மூணு பேரை பத்தி மட்டும் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னாரா அப்புறம் சொன்னார் அந்த மூணு பேர்ல ஒருத்தன் ஒரு திருடன் ஒரு சமயம் ஒரு பாலைவனம் வழியா நான் போய்கிட்டு இருந்தேன் அப்போ வழி தவறி போய் ஒரு கிராமத்துக்கு போயிட்டேன் அது இருட்டு நேரம் நடு ராத்திரி ஊரே உறங்கி போச்சு அந்த நேரத்துல ஒரு ஆள் மட்டும் ஒரு வீட்டு சுகத்துல ஏதோ பண்ணி உள்ள நுழையறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான் அவங்க கிட்ட போய் நான் இன்னைக்கு எங்க தங்க முடியும் அப்படின்னு கேட்டேன் அதுக்காக இந்த ராத்திரி வேலையில அது ரொம்ப சிரமம் ஒரு திருடனோட உங்களால தங்க முடியும்னா நீங்க என்னோட தங்கலாம் அப்படின்னா நான் அவன் கூட ஒரு மாசம் தங்கி இருந்தேன் ஒவ்வொரு நாள் ராத்திரியும் இப்ப நான் என்னுடைய வேலைக்கு போறேன் நீங்க ஓய்வு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போவான் அவன் திரும்பி வந்த உடனே உனக்கு ஏதாவது கிடைச்சதான்னு நான் கேட்பேன் அதுக்காக இன்னைக்கு ராத்திரி ஒண்ணும் இல்ல நாளைக்கு மறுபடியும் முயற்சி பண்ணுவேன் அப்படியும்பா எப்பவும் அவன் நம்பிக்கை இழந்ததே கிடையாது எப்பவும் சந்தோஷமாவே இருப்பான் நானும் ரொம்ப காலமா தியானம் பண்ணிகிட்டே இருந்தேன் ஒண்ணுமே நடக்கல ஆனா நான் என்ன பண்ணேன் தெரியுமா மனசு வருத்தப்படும் நம்பிக்கை இழந்துருவேன் அப்ப அந்த திருடனுடைய தான் ஞாபகத்துக்கு வரும் திருடன் எனக்கு ஒரு குரு குரு அது ஒரு ஒரு நாய் இது சமயம் எனக்கு ரொம்ப தாகமா இருந்தது ஒரு நதியை நோக்கி போயிட்டு இருந்தேன் அப்ப ஒரு நாயும் வந்தது அதுக்கும் தாகம் ஓடி வந்து ஆத்த பார்த்துது அதோட நிழல் வந்து ஆத்துல தெரிஞ்சது அத பார்த்ததும் பயந்துட்டது அதாவது தன்னுடைய சொந்த உருவத்தையே கண்டு பயந்தது அதை பார்த்து குறைக்குது திரும்பி ஓடுச்சு ஆனா அதுக்கு தாகம் அதிகமா இருந்ததுனால அது மறுபடியும் திரும்பி வந்தது பார்த்தா மறுபடியும் தண்ணீல நாயோட உருவம் தெரியுது இப்படி சில தடவை பண்ணிச்சு இருந்தாலும் கடைசியில் தண்ணீர்ல குதிச்சுட்டு துணிஞ்சி இப்படி குதிச்ச உடனே அதோட உருவமும் மறைஞ்சுட்டுது இத பார்த்தேன் நான் என்ன புரிஞ்சுகிட்டேன்னா எவ்வளவுதான் பயம் இருந்தா கூட ஒருத்தன் தைரியமா காரியத்துல இறங்கணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டேன் இந்த போதனை அந்த நாய்கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சது இது ஒண்ணு அடுத்தது என்னுடைய மூன்றாவது குரு யாருன்னா குழந்தை நான் ஒரு சமயம் ஒரு நகரத்துக்கு போனேன் அங்க ஒரு குழந்தை எரிகிற மெழுகுவத்தி ஒண்ணு எடுத்துக்கிட்டு வந்தது நான் அந்த குழந்தைய பார்த்து வேடிக்கையா கேட்டேன் ஏன் பாப்பா இந்த மெழுகுவத்திய நீயாவே கொளுத்துனியா அப்படின்னு கேட்டேன் ஆமான்னு அந்த குழந்தை சரி இந்த மெழுகுவத்தி முன்னாடி எரியாம இருந்தது இப்ப எரியுது இந்த மெழுகுவத்திக்கு வெளிச்சம் எங்க இருந்து வந்தது காட்ட முடியுமா கேட்டேன் அந்த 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 முடியுமாத்திய ஊதியம் அடைச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பார்த்து கேட்டுது மெழுகுவத்தியின் வெளிச்சம் போனதை பாத்தீங்க இல்லையா அது எங்க போச்சுன்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னுது அந்த குழந்தை இப்படி கேட்டதும் என்கிட்ட இருந்த ஆணவம் அழிஞ்சுட்டுது நான் படிச்சதுலாம் அந்த வினாடியில சுக்கு நூறா போட்டுது என்னுடைய முட்டாள்தனத்தை நான் உணர்ந்தேன் அப்படின்னு இவ்வளவு அந்த ஞானி விவரமா சொன்னாராம் அதனால நாம இருந்து இருந்துதான் இத கத்துக்கணும்ங்கிறது இல்லை யாருகிட்டே இருந்தும் எதையும் கத்துக்கலாம் நம்மால் ஒருத்த ஒரு நாய் வளர்த்துக்கிட்டு இருந்தான் அந்த நாய்க்கு வால் கிடையாது யாரோ ஏற்கனவே வெட்டி எடுத்துட்டாங்க இந்த நாய் தான் சார் எனக்கு குரு அதுகிட்டே இருந்து கூட நான் பாடம் கத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அப்படி என்ன கத்துக்கிட்டேன் அந்த வால் இல்லாத நாய்கிட்ட இருந்து அப்படின்னு கேட்டோம் நாம யாருகிட்டயும் வாலாட்ட கூடாது அப்படிங்கிற பாடத்தை அதுகிட்ட இருந்துதான் நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னா ஒரு பூங்கா அங்க ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிறார் நின்றுகிட்டே ஏதோ ஆழ்ந்த யோசனையில இருக்கிறார் அந்த பக்கமா இன்னொருத்தர் வந்தார் இவரை கவனிச்சார் என்ன யோசனைன்னு கேட்டார் எப்படி எழுந்திருக்கிறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன் அவர் கேட்டவருக்கு ஒரு மாதிரி ஆயிட்டது ஏற்கனவே நின்னுகிட்டு இருக்கிற ஒருத்தர் எப்படி எழுந்திரிச்சு நிக்கிறதுன்னு யோசிக்கிறாருன்னா அது ஆச்சரியம் தானே அதுக்கப்புறம் இவர் யோசிக்க ஆரம்பிச்சார் என்ன இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு கீழே விழுந்தாதானே எழுந்திரிச்சு நிக்க முடியும் அதனால எழுந்திருக்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல கீழே விழணும் இவர் முதல்ல கீழே விழணும் அதுக்கப்புறம் தான் எழுந்திருக்கிறது எப்படின்னு சிந்திக்க முடியும் இந்த உலகத்துல எல்லாருமே வந்து கீழே விழுந்து எழுந்தவர்கள் தான் இப்போ இந்த குழந்தை பருவத்துல கீழே விழாம நடைபெயில கற்றுக்கிட்டவங்க யாராவது உண்டா சின்ன வயசுல ஒரு ஒரு தட கூட கீழே விழல சார் அப்படியே பிறந்தார் வளர்ந்தார் ஆகிட்டார் அப்படின்னு யாரையும் சொல்ல முடியாது அதனால மனுஷங்கிறவன் விழுந்து புரண்டு எழுந்து தான் நடக்க கத்துக்கிறான் ஒரு உண்மையை நாம வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துல தவறு செய்யாத மனிதர்களே யாரும் கிடையாது அப்படி இருக்கிறப்போ எப்போதாவது நாம தவறு பண்ணிவிட்டோம்னா அதுக்காக மனசு உடஞ்சி போயிடக்கூடாது வாழ்க்கையில வெறுப்பு வந்துடக்கூடாது அதுக்காக மனசு உடஞ்சி போடாதுங்க அதை ஒரு பாடமா எடுத்துக்கங்க அதே தவறு மறுபடியும் நடக்காம வேணும்னா பாத்துக்கலாம் அது போதும் தடைக்கல்ல படிக்கல்லாம் மாத்திக்கணும் இதுதான் இதுல முக்கியம் ஒரு அலுவலகம் அங்க ஒரு அதிகாரி அவர் உயர்ந்த பதவியில் இருந்தார் சிறந்த நிர்வாகின்னு பேர் வாங்கினவர் அவர் அவர் வந்து தனக்கு கீழே வேலை செய்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்லுவாராம் இந்த நிறுவனத்துல நீங்க எத்தனை தடவை வேணும்னாலும் தவறுகள் செய்யலாம் ஆனா ஒண்ணு ஒரே விஷயம் என்னன்னா ஒரே தவறை மறுபடியும் செய்யக்கூடாது அது முக்கியம் அப்படின்னு பாரு இத வந்து மேம்போக்கா பார்த்தா அவர் ஏதோ தன்னுடைய ஊழியர்களை தவறு செய்ய தூண்றது மாதிரி தெரியும் ஆனா உண்மை அப்படி இல்லை இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுமா அநேகமா எல்லா மனிதர்களுமே ஒரே தவறதான் மறுபடியும் மறுபடியும் செய்யறாங்க விளையாட்டு வீரர்கள் ஒரே மாதிரியான தவறுகளை திரும்ப திரும்ப செய்யறது உண்டு கணக்கு எழுதுறவங்களை பாருங்க ஒரே தப்ப மறுபடியும் மறுபடியும் செய்வாங்க அலுவலகம் வருகிறவர்களை கவனிங்க ஒரு நாள் தாமதமா வந்தா பரவாயில்ல தினமும் தாமதமா வருவாங்க இது மாதிரி செய்த தவறையே திரும்ப திரும்ப செய்யறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சோம்பல் ஞாபகம் மறதி கவனக்குறைவு தன்னுடைய திறமை பேரில் அளவுக்கு மீறிய நம்பிக்கை இப்படி இதில் ஏதாவது ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க இது பற்றி ஆய்வு செய்கிற வல்லுநர்கள் ஒரு தடவை செஞ்ச தவிர மறுபடியும் செய்யறது இல்லைன்னு முடிவு செஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்த கத்துக்கணும் அது போதும் வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும் அப்படிங்கிறாங்க அந்த அனுபவசாலிகள் அதனால வெற்றிகரமாக வாழ்க்கையில நடைபோட விரும்பும் இளைஞர்கள் தவிர்க்க வேண்டியது என்னன்னா முதல்ல சோம்பலை தவிருங்கள் சுறுசுறுப்பாக இயங்குங்கள் அப்படிங்கறது அவங்க அறிவுரை ரெண்டாவது ஞாபகம் மறதி எந்த செயலையும் ஈடுபாடு வேணும் அக்கறை வேணும் மூணாவது கவனக்குறைவு எதையும் அலட்சியப்படுத்தப்படாது நாலாவது என்னால முடியாது எதுவுமே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு மீறிய நம்பிக்கை அது வந்து ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும் அதனால படமா அமையணும் ஒரு மனிதர் அவர் வந்து தன்னுடைய ரெண்டு காதலையும் கட்டு போட்டுக்கிட்டு வந்தார் அவருடைய நண்பர் அதை கவனிச்சுட்டார் என்ன சார் ஆச்சு ரெண்டு காதலையும் கட்டு போட்டுருக்கீங்களே அப்படின்னு விசாரிச்சார் ஒண்ணும் இல்ல சார் வீட்டில் ரொம்ப ஆர்வமா டிவியில கிரிக்கெட் மேட்ச் பாத்துக்கிட்டு இருந்தேன் அப்போ என்னுடைய மனைவி துணிகளுக்கு அயன் பண்ணிட்டு இருந்தாங்க அயன் பாக்ஸை அப்படியே வச்சுட்டு அடுப்புங்கறைக்கு போயிட்டாங்க அந்த சமயம் பார்த்து டெலிபோன் பண்ணி அடிச்சது அவசரமா ஓடி போய் அதை எடுத்து காதில் வச்சேன் அப்பதான் தெரியும் அது அயன் பாக்ஸ்ங்கிற விஷயம் சூடா இருந்ததா சுட்டு விட்டுது அப்படின்னாரு ஒரு காது சரி சார் ரெண்டு காது ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டார் அதே ஆளு மறுபடியும் போன் பண்ணா சார் அப்படின்னாரு இவர் எவ்வளவு தூரம் யோசிச்சிருப்பாரு பாருங்க அதனால ஒரு தவறு மறுபடியும் நடக்க கூடாது முதல் தவறு உங்களுக்கு ஒரு பாடமாக அமையட்டும் அப்படிங்கிறது தான் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து அதனால தவறுகள் அதெல்லாம் தடைக்கெல்லாம் நினைக்க வேண்டாம் படிக்கலாம் நினைப்போம் அப்படி நினைச்சோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்